உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ரேபரேலி தொகுதி தனது பாட்டி இந்திரா காந்திக்கும் தாய் சோனியா காந்திக்கும் செயல் நிலம் என்பதாலேயே அங்கு தாம் வேட்பாளராக களமிறங்கி உள்ளதாக காங்கிரஸ் எம்பி காந்தி நிகழ்ச்சியுடன் குறிப்பிட்டுள்ளார் ரேபரேலி அமைதி தொகுதிகளுக்கும் தங்கள் குடும்பத்திற்கும் இடையிலுள்ள நூறு ஆண்டுகால பிணைப்பை தனது தாயும் நாடாளுமன்ற காங்கிரஸ் கட்சித் தலைவருமான சோனியா காந்தியுடன் ராகுல் காந்தி நிகழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார் இது தொடர்பான வீடியோ ஒன்றை தனது எக்ஸ் பக்கத்தில் ராகுல் காந்தி பதிவேற்றம் செய்துள்ளார் தாத்தா பெரோஸ் காந்தி பாட்டி இந்திரா காந்தி தந்தை ராஜீவ் காந்தி உள்ளிட்டோரின் பழைய புகைப்பட ஆல்பத்தை சோனியா காந்தியும் ராகுலும் கண்டு உணர்வுபூர்வமாக உரையாடிய காட்சிகள் அந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ளன இதுகுறித்து தளத்தில் பதிவிட்டுள்ள ராகுல் ரேபரேலியும் அமைதியும் தங்களை பொறுத்தமட்டில் வெறும் மக்களவைத் தொகுதிகள் அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார் இவ்விரு தொகுதிகளின் மூளை முடுக்கெல்லாம் தலைமுறைகளின் நினைவுகள் நிரம்பிக் கிடப்பதாக ராகுல் நெஞ்சுருகி குறிப்பிட்டுள்ளார் जब हमारी सरकार थी तो इन्होंने भी वहाँ काफ़ी काम किया और मैंने भी अमेठी में काफ़ी प्रोजेक्ट्स किए एक सड़क की कनेक्टिविटी तो मेरी कोशिश थी कि ज़्यादा से ज़्यादा सड़कें नेशनल हाईवेज सी आर एफ सड़कें हम अमेठी में लाएं और अमेठी को बाकी देश से जोड़ें दूसरा था सेल्फ हेल्प ग्रुप का काम जिसमें हमने लाखों महिलाओं की मदद की போட்டியிட்ட ரேபரேலி தொகுதியில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் சோனியா காந்தி போட்டியிட்டு வென்றார் இந்த முறை அவர் மக்களவைக்கு போட்டியிடாமல் மாநிலங்களவை உறுப்பினரானதால் தனது தாயின் தொகுதியில் ராகுல் போட்டியிட்டு உள்ளார் அமைதி தொகுதியில் போட்டியிட்டு வந்த ராகுல் இந்த முறை வயநாட்டுடன் ரேபரேலியையும் தேர்வு செய்ததற்கு இந்த வீடியோ மூலம் விளக்கம் அளித்துள்ளார் இந்த மாதம் இருபதாம் தேதி ரேவரேலியில் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளதை முன்னிட்டு சோனியா ராகுல் உணர்வு பூர்வமாக உரையாடும் வீடியோ பலராலும் பார்க்கப்பட்டு வருகின்றது தெரிந்து கொள்ள நியூஸ் பண்ணுங்க